பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒருவேளை இந்த நாள்ல துக்கத்தோட, கவலையோட, தத்தளிப்போட, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நான் விரும்பாத காரியங்கள் நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நாள்ல சொல்லுகிறார், ஒரு நல்ல வசனத்தை தருகிறார் உங்களுக்கு. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் உன் அடிமைத்தனம் பட்டிருந்த அடிமையான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே என்று சொல்லி உன்னுடைய துக்கத்தை, தத்தளிப்பை, அடிமைத்தனத்தை ஆண்டவர் நீக்கி உங்களை இளைப்பாற பண்ணுகிறார். ஒருவேளை நம்ம விரும்பாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது, நமக்கு அருமையான ஒரு சிலரை நம்ம இழந்து போகும்போது துக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. நம்ம நம்பி இருந்த காரியங்கள் நம்மளை விட்டு விலகி போகும்போது, எதிர்மறையான சூழ்நிலைகள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில தத்தளிப்புகள் வருகிறது. ஐயோ இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தத்தளிக்கிறோம்ல, என்ன செய்வது என்று சொல்லி தெரியாம இப்போ தண்ணியில இருக்கிற மீனை தூக்கி தரையில போட்டா அது என்ன பண்ணும்? அப்படியே துடிக்கும், தத்தளிக்கும். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் அந்த காரியத்தை நான் நீக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உங்க துக்கத்தை, இருதயத்துல இருக்கிற வேதனையை, துக்கத்தை ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களுடைய காரியங்களை ஆண்டவர் நீக்குகிறவராக இருக்கிறார். இந்த நாள்ல ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய துக்கத்தை, தத்தளிப்பை நீக்கி உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துகிறவராக, இளைப்பாற பண்ணுகிறவராக இருக்கிறார். மனசுல இருக்கிற அந்த பாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாள்ல நீக்கி போட உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஐயா, நான் யாருக்கிட்டையுமே வெளியில என்னால சொல்ல முடியலையே, ஷேர் பண்ண முடியலையே என்று சொல்லி நினைத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல ஷேர் பண்ணுங்க. அவர் சிநேகிதனை போல, நண்பனை போல தகப்பனை போல உங்களை ஆறுதல் படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களை தத்தளிப்பை நீக்குகிறவராக இருக்கிறார். உங்களை சமாதானப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்துல போய் முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி தத்தளிப்போடு துக்கத்தோடு இருக்கிற அருமையானவர்களை ஆண்டவர் சமாதானப்படுத்தி ஆறுதல் படுத்தி ஆண்டவரே நல்ல சுகத்தை கொடுத்து ஆண்டவரே நீங்க வழி நடத்துவீராக. கேட்ட வசனத்தின்படி ஆறுதல் அடைய செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.